அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது காசாவில் பட்டினி கிடக்கும் மக்களுக்காக இந்த எகிப்தியர்கள் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், பாட்டிலில் உணவுப் பொருட்களை வைத்து கடலில் வீசினாங்க. இது ஒரு 2-3 நாட்கள் கழித்து அந்த பாலஸ்தீன மக்களுக்கு அந்த உணவுப் பொருட்கள் கிடைத்தது. அதில் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த செயலை தடுப்பதற்காக இஸ்ரேலிய இராணுவம் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், கடல் பகுதிக்கு சென்று அந்த பாட்டில்களை இடைமறித்து அதை எடுத்து அதில் கலப்படங்கள் செய்து திருப்பி அவர்கள் அனுப்புகிறார்கள். அப்போ நான் எந்த அளவுக்கு ஒரு மோசக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று பாருங்கள். அதாவது நாம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அநியாயங்களை இவர்கள் செய்கிறார்கள். இந்த அநியாயக்காரங்களோட தான் உறவு பாராட்டுவதற்காக, நம்பிக்கை ஒப்பந்தங்கள் செய்வதற்காக நிறைய நாடுகள் முனைகின்றனர். நல்லா நினச்சி பாருங்கள். ஒருவர் பசி பட்டினியில் இருக்கும்போது எரியிற நெருப்பில் இன்னும் எண்ணெயை ஊத்துறாப்புல அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், அநியாயக்காரர்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார்கள். அது என்றைக்காவது அவருடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய தண்டனையை அவர்கள் பெற்றே தீர்வார்கள் இன்ஷா அல்லாஹ். அதாவது பாலஸ்தீன மக்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. ஏனென்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை இல்லை, அது அல்லாஹ்வுடைய வார்த்தை. இதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.